ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருக்க கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. காலை ஆறு மணிக்கும் ஒன்பது மணிக்கும் சபையில் ஆராதனை உண்டு. மாலை விசேஷமான ஒரு கூட்டம் உண்டு. நம்முடைய மத்தியில் ஜெர்மனியிலிருந்து வருகிற pastor தினேஷ் அவர்கள் மாலை செய்தியிலே தேவனுடைய வார்த்தை கொடுப்பார்கள். அன்றைக்கு நம்முடைய கிதியோன் ஜெபக்குழு நேரம் ஆகிலும் நம்முடைய மத்தியிலே வருகிற தேவ மனுஷனை நாம் கனப்படுத்த விரும்புகிறபடினால் அவர் வந்து ஆராதனை நடத்தி தேவ வசனத்தை கொடுப்பார். ஆகினாலே ஞாயிற்றுக்கிழமை மாலையிலும் கூட்டம் உண்டு. தவறாமல் வந்து கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். தேவன் ஆவியாயிருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். இப்போ அங்கே ஒரு ஸ்திரீயானவள் வந்து ஆண்டவரை குறித்து கேள்விப்பட்டு வந்தபோது, ஆராதனை குறித்து கர்த்தரிடத்தில் பேசும்போது கர்த்தர் அவளிடத்தில் சொன்னார், நீங்கள் இந்த குறிப்பிட்ட ஒரு இடத்தில் மாத்திரமல்ல, எங்கள் பிதாக்கள் இந்த மலையிலே எங்களை கொண்டு வந்து ஆராதிக்க செய்தார்கள், நீங்கள் இப்படி சொல்லுகிறீர்கள் என்று சொன்ன பொழுது அப்பொழுது இயேசு அவருக்கு சொன்னார், ஸ்திரீயே, நான் சொல்லுகிறதை நம்பு, நீங்கள் இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வரும். அப்போ இன்றைக்கு நமக்குடைய ஆராதனை இப்படிப்பட்டது கேட்டால் எங்கிருந்தும் கர்த்தரை தொழுது கொள்ள நம்மாலே முடியும். வீட்டுக்குள்ளே இருந்து, வெளியிலிருந்து, மரத்தடியிலிருந்து, ஆலயத்திலிருந்து, எங்கே இருந்தாலும் கர்த்தரை தொழுது கொள்ளும் காலம் வரும். மாத்திரமல்ல, அவரை தொழுது கொள்கிறவர்கள் என்ன செய்ய வேண்டும்? உண்மையாய் தொழுது கொள்கிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும். அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்கிறவர்களை இப்படிப்பட்டவர்களாக இருக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். தேவன் ஆவியாயிருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். ஸோ இந்த காலை வேளையில் நம்முடைய ஆராதனை எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டால், ஆவியோடு தொழுது கொள்ளணும், உண்மையோடு தொழுது கொள்ளணும். எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வரும் என்பதுபடினால எங்கும் அவரை தொழுது கொள்ளணும். அதை தொழுது கொள்கிறவர்கள் எப்படி தொழுது கொள்ளணும்? உண்மையாய் தொழுது கொள்கிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். அப்போ அப்படிப்பட்டதான ஒரு தொழுகை இந்த நாள் காலையில் நமக்கு தருவாராக. அது நிமித்தமாக ஒரு பெரிய மகிழ்ச்சி நமக்கு உண்டாகும். அது நிமித்தமாக பெரும் விடுதலை உண்டாகும். ஆராதனை என்பது தேவனாய கர்த்தருக்கு நம் சிங்காசனத்தை போடுகிற ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை இந்த நாள் காலையில் அனுபவிக்க நம் கர்த்தர் உதவி செய்வாராக. நம்முடைய ஒவ்வொரு ஆராதனைகளும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டதாய், கர்த்தர் நடுநாயகராய் இருப்பவர்கள் இருப்பவராய், கர்த்தரே முன்னால் இருந்து நம்மை வழி நடத்துகிறவராய் காணப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. உங்களுக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஆராதனையில் பங்கெடுத்த திருப்தியை கர்த்தர் தந்து ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறோம். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை எங்களுக்கு கர்த்தாவை அளவில்லாமல் ஆசீர்வதித்து தரும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய ஜனங்கள் தக்க சமயத்தில் ஆலயத்தில் வந்து கலந்து கொள்ளத்தக்கதாக உதவி செய்யும்.
இந்த தேவைகளை யாவையும் கர்த்தர் தம்முடைய வசனத்தின் மூலமாய், பாடலின் மூலமாய், ஆராதனையின் மூலமாய் சந்திப்பீராக. இப்பொழுதும் கேட்ட இந்த வார்த்தைகளை நிமித்தமாய் உமது மக்கள் உற்சாகமாய் தேவனுடைய சன்னிதானத்தில் கடந்து வந்து ஆராதிக்க கிருபை தருவீராக. உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும். நாங்கள் இன்றைக்கு உம்மை உண்மையோடும் ஆவியோடும் தொழுது கொள்ள ஆவியாயிருக்கிற தேவனை சந்தோஷமாய் ஆராதிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாள் கர்த்தரை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் ஆகியனாலே வாருங்கள், தொழுது கொள்ளுங்கள். இந்த நாள் உங்களுடைய வாழ்க்கையின் புதிய ஆரம்பமாயிருக்கட்டும். God bless you abundantly again and again and again and again. Amen.